அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே நாம் தேவ வார்த்தைக்கு ஆதாரமாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 19, 20, 21 வசனங்களை நாம் சத்தமாய் வாசிக்க கேட்போம். லூக்கா 4ஆம் அதிகாரம் 19வது வசனம், 20வது வசனம், 21வது வசனம்.
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று
கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று
எழுதியிருக்கிற இடத்தை அவர் கண்டு
எழுதியிருக்கிற இடத்தை இயேசு கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி
வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து
பணிவிடைக்காரனிடத்தில் கொடுத்து உட்கார்ந்தார்.
உட்கார்ந்தார். ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது.
ஜெப ஆலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் இயேசுவின் மேல் நோக்கமாயிருந்தது.
அப்பொழுது அவர்
அப்பொழுது இயேசு அவர்களோடே பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார்.
அவர்களோடே பேசத் தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார்.
இயேசு சொல்கிறார், இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நாளையில் நாம் தியானிக்கிற தலைப்பு அதுதான். இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் என்ன செய்தது? நிறைவேறியது. அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன தீர்க்க தரிசனம் தன்னை குறித்துதான் என்று இயேசு அங்கே உறுதிப்படுத்தினதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர் கொடுக்கப்பட்ட அந்த வேத பகுதி என்னவென்று சொன்னால், ஏசாயா 61ஆம் அதிகாரத்திலே முதல் 3 வசனங்களை தான் அவர் வாசித்தார். அவர் ஏசாயா 61ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை தான் அவர் வாசித்திருக்கிறார். நீங்கள் அது வீட்டில் பார்த்துக் கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிற அந்த இடத்தை அவர் கண்டு வாசித்து பின்பு அவர் உட்கார்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, வார்த்தையாக இருந்த இயேசுவை இந்த பூமியிலே பிதாவாகிய தேவன் மாம்சத்திலே அனுப்பினார். ஆமென். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. ஆதியிலே அவர் தேவனோடு இருந்தார். இயேசு எப்படி இருந்தார்? ஆதியிலே தேவனோடு வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை தான் மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்கு உள்ளே என்ன பண்ணினார்? வாசம் பண்ணினார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, ஆண்டவர் என்னென்ன காரியங்கள் எல்லாம் தீர்க்க தரிசனமாக சொன்னாரோ அந்த சொல்லிய வார்த்தைகள் எல்லாமே என்ன செய்யும்? நிறைவேறும். ஆமென். இயேசு சொன்னார், இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் என்ன செய்தது? நிறைவேறிற்று.
பாருங்கள், எலிசபெத் மரியாளை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தரால் உனக்கு சொல்லப்பட்டவைகள் உனக்கு என்ன செய்யும்? நிறைவேறும் என்று சொன்னார். ஆமென். ஆமா, கர்த்தரால் உனக்கு சொல்லப்பட்ட உனக்கு நிறைவேறும். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னென்ன வார்த்தைகளை சொல்லி இருக்கிறாரோ அந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்யும்? நிறைவேறும். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவர் சொன்னார், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். எரேமியா 12:25 அதை வாசிக்கிறோம். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை என்ன செய்யும்? நிறைவேறும், இனி தாமதியாது. ஆண்டவர் நமக்கு என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் நமக்கு சொல்லி இருக்கிறார், அந்த வேத வாக்கியங்கள், அந்த தேவனுடைய வார்த்தை எல்லாம் என்ன செய்யும்? நிறைவேறும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போய்விடக்கூடாது. ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே சுயமாய் வரவில்லை. பிதாவாகிய தேவன் அவர் என்ன செய்தார்? அனுப்பி வைத்தார். ஆமென். ஆம். ஆண்டவராய் இயேசு சொன்னார், யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 42வது வசனத்தை நான் வாசிக்கிற வேளையில இயேசு அவர்களை நோக்கி சொல்லுகிறார் பாருங்கள், தேவன் உங்கள் பிதாவாய் இருந்தால் என்னிடத்தில் அன்பாய் இருப்பீர்கள். ஏனெனில், வாசிப்போம், நான் யோவான் 8:42, ஏனெனில்
ஏனெனில் நான் தேவனிடத்தில் இருந்து
நான் எங்கிருந்து வந்திருக்கிறேன்?
தேவன்
தேவனிடத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன்.
நான் சுயமாய் வரவில்லை,
நான் சுயமாய் வரவில்லை.
அவரே என்னை அனுப்பினார்.
ஆமென். அவரே என்னை என்ன செய்தார்? அனுப்பினார். நான் சுயமா வரல, என்னுடைய விருப்பப்படி நான் வரல, பிதாவாகிய தேவன் என்னை என்ன செய்தார்? அனுப்பினார், அனுப்பினார். எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். இப்ப பிதாவினால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்து என்னென்ன ஆசீர்வாதங்களை நமக்கு அனுப்பி இருக்கிறார், அதை நம்ம பார்க்க போறோம். ஆமென். பிதாவினால் அனுப்பப்பட்டிருக்கிறார் சொன்னா சும்மா ஏதோ ஒரு நோக்கம் இல்லாம அவர் அனுப்புகிறவர் அல்ல. அருமையானவர்களே, மனுமக்களாகிய நம்மை ஆசீர்வதிக்க அவர் சித்தமுடையவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக பிதாவாகிய தேவனால் அனுப்பப்பட்டிருக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறார்? ஒரு சுருக்கமாக ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். அது மாத்திரமல்ல, ஸ்தோத்திரம், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நம்ம தியானிக்க போறோம். எதற்காக அவரை அனுப்பினார் அப்படின்னு சொன்னால், வேதம் சொல்கிறது, உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே தேவன் அவரை அனுப்பினார். ஆமென். ஆம்.
அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அனுப்பினார். உலகம் அடிமைத்தனத்துக்குள்ளே கிடந்தது, பாவம் என்கிற இருளுக்குள்ளே கிடந்தது, பலவிதமான கட்டுகளுக்குள்ளே பிசாசனுடைய கிரியைகளுக்குள்ளே கிடந்தது. ஆண்டவர் பிதாவாகிய தேவன் அவரை அனுப்பி வைத்தார். எதற்காக? உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும். தண்டனைக்குள்ளாக தீர்ப்பதற்காக அல்ல. எதற்காக அனுப்பினார்? ரட்சிக்கப்படுவதற்காக அனுப்பினார். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிக்கிற வேளையில, யோவான் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம், உலகத்தை
உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக
ஆக்கினைக்கு உள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பி
இவருக்கு வேதம் எவ்வளவு தெளிவா அவர் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க, யோவான் மூலமாக. உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அவர் அனுப்பவில்லை. அருமையானவர்களே, ஏற்கனவே தண்டனையில தான் இருக்கிறாங்க, துன்பத்திலையும் கஷ்டத்திலையும் தான் மக்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை ஆண்டவர் ரட்சிக்கும்படியாக இயேசுவாலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அனுப்பினார். எந்த ஒரு அருமையானவர்களே, அவர்கள் தண்டனைக்குள்ளாக தீர்க்கும்படி வரவில்லை, ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படியாக வரவில்லை, ரட்சிக்கும்படியாக. கிறிஸ்தவ மக்களை மட்டும் இல்ல, உலகம், அந்த வார்த்தை கவனிச்சு பார்த்தா உங்களுக்கு உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக. அவர் காரணம், அவர் உலக ரட்சகர், அவர் உலகின் ஒளி. ஆமென், உலகின் ஒளி அவர். ஆகவே அவராலே உலகம் அனைத்தும் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை பிதாவாகிய தேவன் என்ன செய்தார்? பூமிக்கு போ போ மகனே என்று சொல்லி அனுப்பி வைத்தார் அவரை. எனக்கு அன்பானவர்களே, அனுப்பப்பட்ட இந்த இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அவர் சத்தியம் உள்ளவர். ஆமென், சத்தியம் உள்ளவர். பிசாசானவன் பொய்க்கும் பொய்க்கும் பிதாவுமா இருக்கிறார். ஆனால் பிதாவினால் அனுப்பப்பட்ட குமாரனாய் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் சொல்லுங்க? சத்தியமுள்ளவர், சத்தியமுள்ளவர். பிதாவிடத்துல என்ன கேட்டாரோ அதைத்தான் அருமையான இந்த உலகத்திற்கு சொன்னார் அவர். பிதாவினிடத்தில் கேட்டவைகளையே உலகத்திற்கு சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 26வது வசனத்தில் அதை வாசிக்கிறோம். என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர், நான் அவரிடத்தில் கேட்டவைகளையே உலகத்திற்கு சொல்லுகிறேன்.
அவர் சொல்லுகிறேன்.
இப்ப உலகத்திற்கு என்ன சொன்னார் அப்படின்னா, பிதாவிடத்தில் என்ன கேட்டாரோ அதைத்தான் சொல்லுகிறார். நீங்களும் நானும் உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லணும். ஆமே, என்ன செய்தி சொல்லணும் அப்படின்னா, தேவனிடத்துல என்ன வார்த்தைகளை நாம் கேட்கிறோமோ அந்த வார்த்தைகளை உலகத்துக்கு என்ன செய்யணும்? சொல்லணும். இயேசு அப்படிதான் செய்யறாரு. அவர் சுயமா பேசல, சுயமா வரல, சுயமா ஒரு காரியமும் அவர் செய்யல. எல்லா பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறு ஒன்றையும் அவர் தாமாக செய்யவில்லை. ஆமென். இப்ப நாமும் கூட எனக்கு அன்பானவர்களே, தேவனத்தில் எதை கேட்கிறோமோ, அவர் என்ன சொல்ல சொல்லுகிறாரோ அதையே உலகத்திற்கு என்ன செய்யணும்? சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, பிதாவானவர் கொடுத்த வார்த்தைகளை தான் இயேசு ஜனங்களுக்கு கொடுத்தார். பிதாவானவர் இயேசுக்கு என்ன கொடுத்தார்? வார்த்தைகளை கொடுத்தார். ஆமென். அந்த வார்த்தைகளை தான் இயேசு ஜனங்களுக்கு கொடுத்தார். ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவான் 17ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு
நீர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்.
கொடுத்தேன். அவர்கள் அவைகளை ஏற்று
அவர்கள் அவைகளை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள்.
நான் உம்மிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று நிச்சயமாய் அறிந்து நீர் என்னை அனுப்பினீர் என்று விசுவாசித்திருக்கிறார்கள்.
அல்லேலூயா. அப்ப பாருங்க, தேவன் கொடுத்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜனங்களை விசுவாசிக்க செய்தார். ஆமென். எதை சொல்லி விசுவாசிக்க செய்கிறாரு? தேவன் கொடுத்த, பிதாவாகிய தேவன் கொடுத்த வார்த்தைகளை சொல்லி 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 ஜனங்களை விசுவாசிக்க செய்தார். அதனால அவங்க என்ன விசுவாசிக்கிறாங்க அப்படின்னா, பிதாவிடத்திலிருந்து நான் புறப்பட்டு வந்தேன் என்பதை இந்த ஜனங்கள் நிச்சயமாய் அறிந்து என்ன செய்தார்கள்? அனுப்பினீர் என்பதை விசுவாசித்திருக்கிறார்கள். அப்ப ஜனங்கள் விசுவாசிக்கணும் அப்படின்னா ஜனங்களுக்கு என்ன கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்? சத்திய வார்த்தைகளை கொடுக்கணும். அல்லேலூயா. ஆமா, உதவி செய்யறது நல்லது, அவங்களுக்கு தேவையான நன்மைகளை நாம் செய்வது நல்லது. ஆனா எது அவர்களை விசுவாசிக்க செய்யும் என்று சொன்னால் தேவன் கொடுத்த வார்த்தைகளை அவருக்கு நம்ம என்ன செய்யணும்? வார்த்தைகளை கொடுக்கணும். அல்லேலூயா. ஆமா, அப்ப வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது ஜனங்கள் இயேசுவை என்ன செய்வார்கள்? விசுவாசிப்பார்கள். அதுதான் எழுதப்பட்டிருக்கு. அப்ப இயேசுவை விசுவாசித்தா என்னங்க கிடைக்கும்? விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். ஆமென். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. யோவான் 5:24 சொல்கிறது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினைக்கு தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
மரணத்தை
அல்லேலூயா. எவ்வளவு அருமையாக ஆண்டு சொல்லியிருக்கிறார் பாருங்க.
அப்ப அவரிடத்துல வார்த்தையை கேட்கணும், விசுவாசிக்கணும். அந்த வார்த்தையை ஏதோ அப்படியே ஒரு காதில் வாங்கி ஒரு காதில் விட்டுட்டு போறதுனால பிரயோஜனம் இல்லை. அந்த வார்த்தையை வாங்கி இருதயத்தில் கொண்டு போய் அதை என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். இருதயம் தான் விசுவாசிக்கணும். மூளைக்கு கொண்டு போகக்கூடாது. மூளைக்கு பல கேள்விகளை கேட்கும், ஏன் எப்படின்னு கேட்கும். இருதயம் என்ன செய்யும்? கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கணும். அப்ப விசுவாசிக்கிறவனுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன், இட்டர்னல் லைஃப் உண்டு. அல்லேலூயா. என்றென்றைக்கும் அவரோடு கூட, ஆமா, சதா காலம் வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் அது நித்திய ஜீவன். இன்னைக்கு மணமக்களை வாழ்த்தும் பொழுது ஆசீர்வதிப்பாங்க, நீடூழியாய் வாழ்க என்று சொல்லி. ஆமென். ஆமா, என்னத்தை நீடூழியாய் வாழ ஆசீர்வதித்தாலும் இந்த பூமியில ஒரு மனிதன் எவ்வளவுதான் வாழ முடியும்? 100 ஆண்டு வேணா வாழலாம். அல்லேலூயா. நித்தியமா இங்க பூமியில என்ன செய்ய வாழ முடியாது. எனக்கு அன்பான நித்திய ஜீவன் நமக்கு இங்கே பரலோகத்தில் இருக்கிறது. மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொல்கிறார். அப்ப ஆண்டவர் முதலாவது நமக்கு அனுப்பின ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று சொன்னார், ரட்சிப்பு. ஆமென், ரட்சிப்பு. அதற்காகவே அவர் அனுப்பப்பட்டார். இரண்டாவது தேவன் எதற்காக நம்மிடத்தில் அனுப்பப்பட்டார் என்று சொன்னால், வேதம் சொல்லுகிறது, இந்த இயேசுவை உயிரோடு எழுப்பி ஆசீர்வதிக்கும்படியாகவே முதலாவது உங்களிடத்திற்கு அவர் அனுப்பினார். எடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே விதமாய் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 3:26,
அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளில் இருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி
உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன்
தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார்.
தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார். ஆமென். இயேசு பாருங்க, அனுப்பப்படும் பொழுது நமக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். அல்லேலூயா. ஆமா, இயேசு வந்தா நமக்கு ஆசீர்வாதம் கூடவே வரும். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், 3 நாள் உயிர்த்தெழுந்தார். பிதாவாகிய தேவன் அவரை உயிரோட எழுப்பினார். அதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எழுப்பி ஆசீர்வதிக்கும்படியாகவே அனுப்பினார். ஆசீர்வதிக்கும்படியாகவே. அப்ப நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். இயேசுடைய விருப்பம் என்ன? நீங்கள் நான் எப்படி இருக்கணும் சொல்லுங்க, வாய் திறந்து. ஆசீர்வாதமா இருக்கணும். ஆமென். ஆமா, ஆசீர்வாதமா இருக்கிறதா அவருக்கு பிரியம். அதுக்குதான் ஆசீர்வதிக்கும்படியாகவே அனுப்பினார். முதலாவது ரட்சிக்கப்படுவதற்காகவே அனுப்பினார். இரண்டாவது ஆசீர்வதிக்கப்படும்படியாக அனுப்பியிருக்கிறார். அவர் எவ்வாறு நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொன்னால், வேதாந்தம் சொல்லுகிறது பாருங்கள், உங்கள் பொல்லாங்கிலிருந்து விலக்கி.
பொல்லாங்கு உள்ள இருக்கும்போது அப்படியே ஆசீர்வதிக்க மாட்டார். பொல்லாங்கு என்ன செய்யப்படுவார்? விலக்குவார். பொல்லாங்கு சொன்னால் அக்கிரமமான காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். அப்ப அக்கிரமங்களை எப்படி விலக்குகிறார்? அக்கிரமங்கள் எப்படி விலகுகிறது என்று சொன்னால், அக்கிரமங்களை அவர் மன்னிக்கிறார். மன்னிக்கும் பொழுது இந்த அக்கிரமம் என்ன செய்யுது? இருந்த இடம் இல்லாம போய்விடும். அல்லேலூயா. இருந்த இடமே தெரியாது. ஏன்னா அக்கிரமங்களை மன்னிச்சிடுறார். அக்கிரமங்களை மன்னித்து அவர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறபடியாக உங்களிடத்திற்கு என்னிடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். ஆமென். ஆமா, ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கும்படி அனுப்பப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. ஸ்தோத்திரம். முதலாவது ரட்சிக்கப்படுவதற்காக, இரண்டாவது நம்மை ஆசீர்வதிப்பதற்காக. அது மாத்திரமல்ல, இந்த இயேசு, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வெகுமதி அனுப்பி இருக்கிறார். ஆமென். அவரே அனுப்பப்பட்டவர். அது மாத்திரம் அவர் என்ன செய்தார்? இன்னொரு வெகுமதி கொடுக்கிறார். ஆண்டவர் சொன்னார், நான் போவேனாகில் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்திலே வரார். நான் போவேனேயாகில் உங்களிடத்தில் நான் தேற்றரவாளன் உங்களுக்கு என்ன செய்வேன்? அனுப்புவேன் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, என்னென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கும்படிக்கு. அல்லேலூயா. ஆமா, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கும்படியாக அனுப்பப்பட்டவர். அடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 16வது வசனம்.
நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார்.
ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அங்கே யோவான் 16:7 சொல்லப்பட்டிருக்கிறது, நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். ஆமென். அவர் போயிருக்கிறார். தேற்றரவாளன் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? இப்போ அனுப்பி இருக்கிறார். அனுப்பிவிட்டார்? அனுப்பலையா? அனுப்பிட்டார். ஆமென். அனுப்பிவிட்டார். அனுப்புனதை நம்ம என்ன செய்யணும்? ரிசீவ் பண்ணணும். இப்ப நமக்கு ஒரு வெகுமதி எங்கேயோ ஒரு தூரத்துல இருந்து அனுப்புறாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன செய்யணும்? அதை ரிசீவ் பண்ணணும், பெற்றுக்கொள்ளணும். பெற்றுக்கொள்ளனா என்ன ஆயிரும்? அந்த அவங்க கொடுத்த வெகுமதி அப்படி என்ன செய்யணும்? ரிட்டர்ன் ஆயிரும். அதே போல தேவன் நமக்கு ஒரு வெகுமதியை கொடுத்திருக்கிறார். என்ன வெகுமதி? பரிசுத்த ஆவியான தேற்றரவாளன். அல்லேலூயா. அவர் அனுப்பி இருக்கிறார். அங்கிருந்து அனுப்புனதை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்.
ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அவர் என்ன வெகுமதி என்று சொன்னா என்றென்றைக்கு நம்மோடு கூடவே இருப்பாராம். அல்லேலூயா. எனக்கு அழகாய் சொல்ல, என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்தியாவியாகிய தேற்றரவாளன். பாருங்க, அப்பதான் பார்த்தோம், என்னை அனுப்பினவர் சத்தியம் உள்ளவர். இவரும் யார்தான்? சத்திய ஆவியானவர். அல்லேலூயா. ஆமா, பிதாவானவரும் சத்தியம் உள்ளவர், குமாரனும் சொல்கிறார் நானே சத்தியம் என்று சொல்கிறார். ஆவியானவர் யார்தான்?
சத்தியம்.
சத்திய ஆவியானவர். அப்ப ஸ்தோத்திரம், அவர் நம்மிடத்துல என்றென்றைக்கும் கூடவே இருப்பாரா, தனியா இருக்கவே விட மாட்டார். அல்லேலூயா. ஆமா, இயேசு ஒரு இடத்துல சொல்றாரு, நான் பிதாவுக்கு பிரியமானவைகளை எப்போதும் செய்கிறபடினால அவர் என்னை தனியா இருக்க விடவே இல்லைங்கிறார். அல்லேலூயா. தனியா இருக்க விடவே மாட்டார். தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கு கூடவே இருப்பார், உங்களை கண்காணித்துக் கொண்டே இருப்பார். அல்லேலூயா. ஆமா, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக உங்களை அவர் வாட்ச் பண்ணிக்கொண்டே இருப்பார். அதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் உங்களுக்கு தந்தருளுவார். அப்ப அவர் கொடுத்ததை நம்ம என்ன செய்யணும்? வாங்கிக் கொள்ளணும். பரிசுத்த ஆவிய தேற்றவாளனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இயேசு கிறிஸ்து பரமேறி செல்வதற்கு முன்பதாக ஒரு கட்டளை கொடுத்துட்டு போறாரு. ஆலோசனை கிடையாது, அது என்னது? கட்டளை. கட்டளை அப்படின்னா என்ன சொல்ல, கண்டிப்பா நிறைவேற்றி தான் ஆகணும். ஆலோசனைனா இஷ்டம்னா செய்யலாம், கஷ்டம்னா விடலாம். ஆனா கட்டளைன்னு சொன்னா என்ன செஞ்சணும்? கீழ்ப்படியணும். என்ன கட்டளையிட்டாரு பாருங்க, அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 5வது வசனத்தில் என்ன கட்டளை என்பதை வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் 1:5.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று என்ன செய்தார்? கட்டளையிட்டார். அந்த பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன் நீங்க அதை பெற்றுக்கொள்வதற்கு எருசலேமை விட்டு போயிடாதீங்க, காத்திருந்து பெற்றுக்கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, எருசலேமை விட்டு போவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆமா, ஆவியானவரை பெற்றுக்கொள்ளணும், அவரை நிறைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப நம்ம வாழ்கிற காலம் ஆவியானவருடைய காலம். ஆமென். குமாரனுடைய காலம். 33 வருஷம் இந்த பூமியில இருந்தார் அவர். நம்மை போல இந்த சரீரத்தில் அவர் வாழ்ந்தார். எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டி விட்டு போயிருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்து ஒரு நல்ல ஒரு நீதியுள்ள ஒரு வாழ்க்கை ஒரு மனிதன் எப்படி வாழ முடியும் என்பதை ஒரு அப்படியே டெமோ காட்டிட்டு போயிட்டாரு. இப்படித்தான் செல்லணும், இப்படித்தான் ஜெபிக்கணும், இப்படிதான் நடந்து கொள்ளணும், இப்படிதான் பேசணும், இப்படிதான் செயல்படணும்னு சொல்லி எல்லாவற்றையும் அவர் காட்டிவிட்டு போயிருக்கிறார்.
அதே போல இப்போ பரிசுத்த ஆவியானவருடைய காலத்தில் இருக்கிறோம் நம்ம. ஆமென். அவர் பரமேறி சென்ற உடனே அங்க போய் என்ன செய்திருக்கிறாரு? தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. அதான் சொல்லணும், அதை பெற்றுக்கொள்ளுங்க. ஆமென். பெற்றுக்கொள்ளுங்க. எப்படி பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னா, அவரை நிறைவாய் பெற்றுக்கொள்ளணும். ஆமென். ரட்சிக்கப்படும் பொழுது கொஞ்சம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனா பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் வரும் பொழுது நம்ம என்ன செய்யப்படுகிறோம்? நிறைவாய் பெற்றுக் கொள்ளுகிறோம். அல்லேலூயா. பாருங்க, ஒரு பாத்திரத்துல தண்ணீர் இருக்கு, அதுல பாத்திரம் தண்ணி இருந்தாலும் தண்ணி இருக்குன்னு தான் சொல்லுவோம். அதுல அரை பாத்திரம் தண்ணி இருந்தாலும் என்னதான் சொல்லுவோம்? தண்ணி இருக்குது. முக்கால் அளவு தண்ணி இருந்தாலும் தண்ணி இருக்குன்னு தான் சொல்லுவோம். அப்ப எப்போ அது வந்து அது நிறைஞ்சு வழியும் அப்படின்னா, அதுல அருமையான உள்ளே தண்ணீரை ஊற்ற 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 அப்பதான் என்ன செய்யும்? நிரம்பி வழியாகும். இன்னைக்கு அது போலதான் ஜனங்கள் பரிசுத்தாவி பெற்றுட்டீங்களா? பெற்றாச்சு, ரட்சிக்கப்படும் போதே வந்துட்டாரு, அது கால் டம்ளர் தான் இருக்கு. அல்லேலூயா. அதோடு நம்ம திருப்தி அடைந்து விடக்கூடாது. என்ன செய்யணும்? பரிசுத்த நிறைவு பொங்கி வழிகிற ஒரு அனுபவம். அல்லேலூயா. அதுதான் அந்த நிறைவை பெற்றுக்கொள்ளும். அப்போஸ்தலர் 2ல வாசிக்க வேண்டாம்.